தமிழகத்தில் கனமழை குறித்த முக்கிய செய்திகள். தற்போதைய நிலவரம். தற்போது ditwah ditwah புயல் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்து வருகிறது. அதன் மிக முக்கிய தகவல்கள் பின்வருமாறு. புயலின் நிலை. ditwah புயல் தென்மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையை ஒட்டி நகர்ந்து வருகிறது. இது இன்று நவம்பர் முப்பது மாலைக்குள் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரையை ஒட்டிச் சென்று நாளை டிசம்பர் ஒன்று அதிகாலைக்குள் வலுவிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழை எச்சரிக்கை. அதி கனமழை ரெட் அலர்ட் சோகஸ்மெலி கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின் பெய்ய வாய்ப்புள்ளது. மிக கனமழை ஆரஞ்ச் அலர்ட் சோகஸ்மெலி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும். பாதிப்புகள். மழை தொடர்பான சம்பவங்களில் சுவர் இடிதல், மின்சாரம் தாக்கியது. தமிழகத்தில் இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படைகள் என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் தயார் நிலையில் உள்ளன. புயல் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்கான அறிவுரை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிக மழை மற்றும் பலத்த காற்று இருக்கும் பகுதிகளில் மக்கள் வீடுகளுக்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குறிப்பு: வானிலை நிலவரங்கள் விரைவாக மாறக்கூடியவை. தயவு செய்து உங்கள் உள்ளூர் வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். உங்களுக்கு வேறு ஏதேனும் மாவட்டத்தின் வானிலை நிலவரம் குறித்து தகவல் வேண்டுமா? தமிழ்நாட்டில் ditwah புயல் காரணமாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. கடலோர மாவட்டங்கள் பலவற்றிற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதுடன் சென்னை உட்பட பல பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. முக்கிய செய்திகள் மற்றும் எச்சரிக்கைகள். நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரம். புயலின் நிலை. ditwah புயல் தற்போது தென்மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் இலங்கை கடற்கரையை ஒட்டிய பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை அதிகாலைக்குள் நவம்பர் முப்பது வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடற்கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட மாவட்டங்கள் இன்று நவம்பர் இருபத்தொன்பது செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு மிக அதிக கனமழை எச்சரிக்கையான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
ஆரஞ்சு அலர்ட் கனமழை முதல் மிக கனமழை சோகஸ்மெலி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளைக்கான எச்சரிக்கை நவம்பர் முப்பது சோகஸ்மெலி நாளை திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாதிப்புகள்: சென்னை விமான நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் சுமார் ஐம்பத்தி நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வழிமுறைகள்: அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை ஆஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் மட்டும் நம்புங்கள், வதந்திகளை பரப்ப வேண்டாம். தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். பலவீனமான கட்டிடங்கள் அல்லது மரங்களின் கீழே நிற்பதை தவிர்க்கவும்.